ஆனா வந்து நான் பணம் காசுக்கு ஆசைப்படலை. எனக்கு வந்து போன வருஷமே வந்து விட்டுட்டு போனப்ப என்ன 2 வீடு வாங்கிக்கு 20 லட்சம் வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், பணம் காசுக்காக நான் மதத்துல இருந்து மதம் மாறி வரல. என் ஹஸ்பண்ட் வந்து 10,000 ரூபாய் செலவு பண்ணாலும் அவர் கூட இருந்தா எனக்கு அது போதும். குழந்தைங்க இருக்காங்க, நான் அவரோட வாழணும்னு ஆசைப்படுறேன், ஏன் என் கூட பேச விட மாட்டேன்றீங்கன்னு கூட கேட்டு பார்த்தேன்.
அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். ஒரு 3 நாளாக ஒரு வீடியோ வந்து வைரல். யார் பார்த்தீங்கன்னா அந்த சத்தியம் டிவி வந்து ஒளிபரப்பு பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அந்த வீடியோவுடைய கண்டென்ட் வந்து பார்க்க போனீங்கன்னா, மதம் மாற்றி கர்ப்பமாக்கி ஏமாற்றி நடு ரோட்டில் விட்ட தொழிலதிபர். அதாவது கட்டாய மதமாற்றம் நாட்டுக்கு கேடு. தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சிந்திங்க. அதாவது திருச்சியை சேர்ந்த சங்கீதா என்ற சனம், இவங்க வந்து ஆல்ரெடி வந்து ஒரு கல்யாணமாகி அவங்க புருஷன் இறந்ததால அவங்களுக்கு 7 வயசுல ஒரு பையன். இவருக்கு வந்து பெங்களூரை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் இஸ்மாயில் வந்து அறிமுகம் கிடைக்குது. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து நான் உங்களை வந்து மறுமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு வந்து அவருடைய விருப்பத்தை சொல்லும் போது இவங்க என்ன பண்றாங்க, என் வீட்டில் வந்து பெண் கேளுங்கன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இஸ்மாயில் அவங்க வீட்டிலேருந்து போயிட்டு பெண் கேட்டிருக்கிறாங்க. அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இவங்க மதத்துக்கு மாறணும்னு சொல்ல கோரிக்கை வைக்கும் போது அவங்க வீட்டில் இருக்கிற அத்தனை பேருடைய அதாவது அவங்களுடைய ஒப்புதலோட வந்து இந்த திருமணம் நடக்குது. திருமணம் நடந்தும் வந்து 2-3 வருஷம் கழிச்சு இவங்க 2 பேருக்கும் இன்னொரு குழந்தையும் பிறக்குது. அந்த முதல் கணவருக்கு பிறந்த குழந்தையும் அவங்க வந்து முஸ்லீம்காக மாற்றுறாங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கணும், இந்த திருமணத்தை அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒரு டிஸ்பியூட் இருக்குதுங்க. அந்த டிஸ்பியூட் வந்து ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலேயே வரக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து மதம் மாறுறது அவங்களுடைய விருப்பம். முஸ்லீம்லேருந்து ஹிந்துவுக்கு போகிறா, ஹிந்துலேருந்து கிறிஸ்டியனுக்கு போகிறா, இந்த மாதிரி வந்து எல்லா மதத்துலையும் மாறி மாறி கல்யாணம் பண்ணுறாங்க தவிர, ஆனால் முஸ்லீம்ங்க வந்து என்ன பண்ணுறாங்க, தீவிரவாதியாக மாற்றிடுறாங்க, லவ் ஜிகாத்தா மாற்றிடுறாங்க, மதம் மாற்றம் பண்ணிடுறாங்கன்னு சொல்லி சில மீடியாக்கள் வந்து இப்போ வந்து தொடர்ந்து வந்து பார்க்க போனால் பப்ளிசிட்டி பண்ணின்னு வராங்க. இந்த லேடி வந்து பார்க்க போனீங்கன்னா உண்மையாலுமே இவங்க என்ன பண்ணிடணும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல டிஸ்பியூட் இருக்கிறதால திருச்சி ஜமாத்தை கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. அவங்களால இந்த பிரச்சனையை தீர்க்க முடியல. அடுத்தது இவங்க என்ன பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேயே அந்த பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க கொடுத்த ஒரு அந்த வீடியோலேயே பாருங்கள், எனக்கு வந்து 20 லட்ச ரூபா தரேன், உங்களுக்கு 2 வீடு தரேன், இப்படிலாம் பேசியிருக்கிறதா இவங்க சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து 9.13 வினாடியில் அவங்க பேசுகிறாங்க. பணத்துக்காக நான் வந்து மதம் மாறி மதம் கல்யாணம் பண்ணலைன்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ யாரும் இவங்களை வந்து மதம் மாறணும்னு வந்து யாரும் வந்து வற்புறுத்தலை.
இவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து சென்னையில் உள்ள ப்ரெஸ் மீட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, மீடியாவோடைய சப்போர்ட் எடுத்துகிட்டு இந்த பேட்டியை வந்து நீங்கள் வந்து ஒளிபரப்பு பண்ணணும் வேண்டுகோள் விடுக்கிறாங்க. இந்த மீடியா வந்து அவங்க டிஆர்பிக்காக வந்து சரியாக வந்து பண்ணிட்டாங்க. ஆனால் போடுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து சிந்திக்கல. இந்த மாதிரி வந்து போட்டாங்கன்னா வந்து ஒரு முஸ்லீம் இந்துக்களுக்குள்ள ஒரு பிரச்சனை உருவாகும், அவங்களுக்குள்ளார வந்து ஒரு மனஸ்தாபம் ஏற்படணும்னு வந்து அவங்க அதை பற்றியெல்லாம் கவலையே படலை. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து ஒரு புர்கா போட்டதால் வந்து மதமாற்றம் பண்ணி நடுத்தெருவில் விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுக்குறாங்க. அந்த பெண் இது வரைக்கும் என்ன சொல்கிறாங்க, நான் என் கணவனோட சேர்ந்து வாழறதுக்கு தயார், எனக்கு வந்து பஷீருன்னு சொல்கிறாங்க, ஃபாரூக்குன்னு சொல்கிறாங்க, மாமியாருன்னு சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் என்னை கொடுமைப்படுத்துறேன்னு சொல்லுவாங்க. ஏங்க இது ஒவ்வொரு குடும்பத்திலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து என்னன்னா, அந்த இன்னைக்கு நீ என்ன பண்ணியிருக்கணும், நீ ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்கிற, பக்காவாக நீ குடும்பம் நடத்திருக்கிற, அடுத்தது நீ கோர்ட்டுக்குள்ளே போயிருக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு கணவனும் போகணும், நீ வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் போயிட்டு நீ இந்த மாதிரி வந்து இது பண்ணால் எப்படி உனக்கு குடும்பம் சேரும்? உன்னை வச்சு வந்து கேம் ப்ளே பண்ணது யாரு? உன்னை தூண்டுதல் பண்ணது யாரு? அந்த சத்தியம் டிவி மேலே வந்து வழக்கு தான் போடணும். இன்னைக்கு ஏன் வந்து இன்னைக்கு வந்து நான் கேட்குறேன், முஸ்லீம்கள் மட்டும்தான் வந்து விவாகரத்து பண்றாங்க, அவங்க தான் கொடுமைப்படுத்துறாங்களா? போய் ஐக்கு வந்து ஃபேமிலி கோர்ட்டில் பாருங்க, வரிசையில வந்து இன்னைக்கு இந்துலேருந்து முஸ்லீம் போனாலும் சரி, முஸ்லீம்லேருந்து இந்து வந்தாலும் சரி, அவங்கவுங்க வந்து பிரச்சனை இல்லாத குடும்பமே கிடையாது. ஆனால் இவங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே முஸ்லீம்களுக்கு எதிராக வந்து சித்தரிக்கிறது தான் வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. முத்தலாக் சட்டத்தை வந்து ஏற்றுக்கணவன் நான், ஆதரிச்சவன். இன்னைக்கு உண்மையாலுமே இந்த பொண்ணுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னா அதுக்கு வந்து துணை நிற்போம். அதை விட்டுட்டு வந்து முஸ்லீம் சமுதாயத்துக்கே வந்து ஒரு கேள்வி வைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு இந்த மாதிரி பேசினது, இதற்கு வந்து நான் வந்து என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். தயவு செய்து இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்றதுக்கு முன்னாடி இது ஒரு வந்து கணவன் மனைவி உள்ள ஒரு பிரச்சனையை இந்த மாதிரி மத சாயத்தை பூசி வந்து தயவு செய்து வந்து அவங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்காதீங்க. நான் தயவு செய்து மீடியா கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். அந்த பொண்ணு வந்து அவங்க குடும்ப கணவனோட வாழணும்னு சொல்றா, முடிஞ்சா வாழ வைங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து உங்களுடைய சுய லாபத்துக்காக மதத்தை வச்சு வந்து அரசியல் பண்ணாதீங்க. நான் மீடியாவை சொல்றேன், எச்சரிக்கிறேன். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து வீடியோக்களை வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக வந்து போடுறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தயவு செய்து காவல்துறை வந்து இது வந்து யாரெல்லாம் இது பின்னாடி இருக்கிறாங்களோ அவங்கள வந்து கண்டறிந்து அவங்கள வந்து வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லி இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறேன். மக்கள் சிந்திங்க. ஜெய்ஹிந்த்.